The fuss of selecting a dress. Before going out.
தானே இருக்கு, போடு.
இதுவா? இது நல்லா இருக்கா? அது போட்டா அது ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க போன தடவை.
சரி, அப்படின்னா அதான் போடு. அது சரி, வேற ஒன்று போடு, வேற ஒன்று.
அது டைட்டா இருக்கும், லூஸா இருக்கும், கலரா இருக்கு, டிம்மா இருக்கு.
சரி, இந்த பக்கமா அது இந்த பக்கம். சரி, இந்த இது போட்டு வாங்க.
அது கொஞ்சம் ரிச்சா இல்ல, அது ரொம்ப ஒரு மாதிரி ரிச்சா இருக்கு, சிக்கு சிக்குன்னு இருக்கு, மங்கலா இருக்கு.
இது வேற.
ஏங்க ஏதாச்சும் சொல்லுங்கங்க, ஏதாவது போட்டு.
ஏதாவது கையை காமிச்சாலே ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டே இருந்தா எப்படிமா கிளம்புறதப்ப? ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு. ஏற்கனவே ஃபங்க்ஷன் 7:30க்கு, 7:30 to 8 தான்மா ஃபங்க்ஷன்.
ஏங்க கத்துறீங்க? நீங்க கத்திட்டே இருக்கிறதுனால என்னால வேலையே பண்ண முடியாது. நீங்க கத்துனாலே என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது.
சரி சாரி சாரி சாரி, பரவாயில்ல, அதே போயிடுச்சு.
எனக்கு வந்து இப்ப என்ன போடுறது?
7:30 to 8 தாம்மா ஃபங்க்ஷனு.
ம் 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 ம்
மணி இப்போவே 7. இங்கேருந்து போகிறதுக்கு 1 hour ஆயிரும். 8 மணி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்மளே போகிற மாதிரி இருக்கும்.
ம்
இன்னும் கொஞ்சம் முன்னாடி கிளம்புனா தான் போக முடியும். ட்ரெஸ்ஸே மாற்றணும்.
இல்லைங்க, அதெல்லாம் எனக்கும் புரியுது. Dress மட்டும் செலக்ட் பண்ணுங்க, மத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரி.
ஜிகு ஜிகுன்னு இருக்கும். இல்லைங்க, அப்படிதாங்க இருக்கு.